சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி உங்கள் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் கிறிஸ்து இயேசுவில் மறுரூபப்படவும் சிகரங்களை தொட உதவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
லாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாவிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். லாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். வருத்தப்பட்டு பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோம். உரித்த இயேசு பாவ பாரத்தை, நமது துக்கத்தை, நமது துன்பத்தை சுமந்து தீர்த்தாரே. லாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். பசியுற்றோர்க்கு பிணியாளிகட்கு பட்சமாக உதவி செய்வோம். செய்த நன்மைகள் நிறைந்து தம்மை மறந்து இயேசு கனிந்து திரிந்தனரே. லாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் வேதம் அறிவோம் பகுதியில் மீனை குறித்து ஒரு சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். சால மீன், சங்கரா மீன், பாறை மீன், அயல மீன், நெத்திலி மீன் என பல மீன் வகைகளின் பெயரை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம்.
30,000த்திற்கும் மேலாக மீன் வகைகள் உள்ளது. இன்னும் துல்லியமாக எத்தனை வகை மீன்கள் உள்ளது என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆறு, குளம், ஏரி, கடல் போன்றவற்றில் மீன்கள் வாழ்கின்றன. மீன் பல நிறங்களில் உள்ளன. மீன்களுக்கு கண் இமை இல்லை. மீன்கள் தூங்கும் போதும் நீந்தி கொண்டேதான் இருக்கும். சுறா மீனுக்கு மட்டும் கண் இமைகள் உள்ளது. மீன் மிகவும் புத்திசாலி. ஏனென்றால் மனித முகங்களை கூட அவற்றால் அடையாளம் கண்டு கொள்ள முடியுமாம். நட்சத்திர மீன், ஜெல்லி மீன் இந்த இரண்டு மீன்கள் மட்டும் மீன் வகையை சார்ந்தவை அல்ல. நமக்கு பலவீனமான நேரத்தில் நாம் மருத்துவர்களை அணுகும்போது உங்கள் உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டிய உணவு மீன் என்று ஆலோசனை கூறுகிறார்கள். பொதுவாக மீன்களில் vitamin D, omega 3 fatty acid உள்ளது. வேதாகமத்தில் மீன் என்ற வார்த்தை சுமார் 70 முறை வந்துள்ளது. தேவன் தம்முடைய படைப்பில் 5ஆம் நாள் நீரில் வாழும் ஜந்துக்களை படைத்தார். யோனாவை பெரிய மீன் விழுங்கினது என்று நாம் எல்லாரும் அறிந்த உண்மையே. கடந்த 2021ஆம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த மைக்கேல் பாக்கெட் என்னும் ஆழ்கடல் மீனவர் ஒரு பெரிய திமிங்கலத்தினால் விழுங்கப்பட்டார். மீண்டும் அந்த திமிங்கலம் அவரை கக்கிவிட்டது. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது யோனாவின் சரித்திரத்தை தெளிவுபடுத்துகிறது. ஆதி அப்போஸ்தலர்கள் மீன் அடையாளத்தை கிறிஸ்து, ஞானஸ்தானம், கிறிஸ்தவ விசுவாசம் மற்றும் ஆத்தும ஆதாய பணிக்கு அடையாளமாக பயன்படுத்தினார்கள். இக்கோதோஸ் என்ற கிரேக்க பதம் மீனை குறிக்கிறது. ஆதி கிறிஸ்தவர்கள் உபத்திரவத்தில் வாழ்ந்த காலத்தில் இந்த மீன் அடையாளத்தை நானும் ஒரு ரகசிய கிறிஸ்தவன் என்பதை ரகசியமாக சொல்வதற்கு பயன்படுத்தினார்கள். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், நம் இரட்சகர் என்பதை சுருக்கமாக பகிர்ந்து கொண்டனர். லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், ஆனாலும் கடல்களும் ஆறுகளுமாகிய தண்ணீர்களில் நீந்துகிறதும் வாழ்கிறதுமான பிராணிகளில் சிறகும் செதிலும் இல்லாதவைகள் யாவும் உங்களுக்கு அருவருப்பாய் இருப்பதாக. செதில் இல்லாத மீன்களை சாப்பிட வேண்டாம் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். உலகில் 3 பக்கமும் கடலால் நிரம்பி நமக்கு தேவையான வாழ்வாதாரம் மற்றும் உணவிற்காக மீன்களை தந்த தேவனை நாம் ஒரு நாளும் மறக்கவே கூடாது. புதிய ஏற்பாட்டில் 5 அப்பம் 2 மீன், 7 அப்பம் சில சிறு மீன் மற்றும் யோவான் 21ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் 153 பெரிய மீன்களை பிடித்ததாக வாசிக்கிறோம். இந்த உலகத்தில் அநேக உணவுப் பொருட்கள் இருந்தாலும் வேதாகமத்தில் மீனுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. உயிருள்ள மீன் எதிர்நீச்சல் கண்டிப்பாக போட முடியும்.
மீன் உப்பு தண்ணீரில் வாழ்ந்தாலும் உப்பு அதனுள் போவதில்லை. அதே போல பாவம் நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பாவம் நமக்குள் போகாமல் நம்மை காத்து கொள்ள வேண்டும். பாவ வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அழிந்து கொண்டிருக்கிற மக்களை நமது ஊழியத்தின் மூலமும் நமது சாட்சியுள்ள வாழ்க்கையின் மூலமும் இயேசுவிடம் கொண்டு வரும்போது புத்துயிர் அடைந்து நித்திய ஜீவனை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த கட்டளை என்னவென்று தெரியுமா? உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன். நாம் ஒவ்வொரு நாளும் அநேக மனிதர்களை ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாக மாற்றுவோம். நீங்கள் ஒவ்வொருவரும் அப்படி செய்வீர்கள் என்று சொல்லி கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
பிரியமானவர்களே, என்னுடைய பெயர் டெனிசா டேவிட்சன். நான் ஒரு சைக்காட்ரிஸ்ட், மனநிலை மருத்துவர். போன வாரம் நம்ம ஸ்ட்ரெஸ் பற்றி படித்தோம். ஸ்ட்ரெஸ் 3 டைப்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம்னு பார்த்தோம். டாலரபிள் ஸ்ட்ரெஸ், அதாவது நார்மலாக டே டு டே லைஃப்பில் வர்றது. ஒரு சமையல் கரைஞ்சிருச்சுன்னா அது ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ், அந்த மாதிரி. இன்டாலரபிள் ஸ்ட்ரெஸ், அதாவது சிங்கிள் எபிசோட் பெரிய ஸ்ட்ரெஸ். யாருக்கும் திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துட்டா, இல்லைன்னா ஒரு விபத்து வந்துட்டா, அது இன்டாலரபிள் ஸ்ட்ரெஸ், டே டு டேயில் வராதது. மூணாவது டாக்ஸிக் ஸ்ட்ரெஸ், அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல் கூட்டுறது, ஏதோ கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது, அதிலிருந்து ரிலீஃபே இல்லாமல், அது டாக்ஸிக் ஸ்ட்ரெஸ். காமனாக டாக்ஸிக் ஸ்ட்ரெஸ் வர்றது வீடுகளுக்குள்ளே, குடும்பங்களுக்குள்ளே பிரச்சனை கண்டினியூஸாக தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது டாக்ஸிக் ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடலாம். இதை நம்ம பார்த்தோம். ஸ்ட்ரெஸ்லேருந்து நல்ல காரியங்களும் வரலாம். நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுற கெப்பாசிட்டி கூடும்போது, அந்த கெப்பாசிட்டி கூட்டுறதுல மிக முக்கியமானது நல்லா அன்பான ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கும் பொழுது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி கூடும். அப்படி கெப்பாசிட்டி கூடும்போது நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து அடுத்த ஸ்ட்ரெஸ் போகும்போது அது இன்னும் ஸ்ட்ராங்கராக போவோம். அதை பார்த்தோம் போன தடவை. இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டோசிங் அண்ட் ஸ்பேசிங். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ் எக்ஸ்போஷர். நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வருது அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்க்கு நம்ம எக்ஸ்போஸ்டாக இருக்கிறோம்னு அர்த்தம். அந்த ஸ்ட்ரெஸ் எக்ஸ்போஷர் கரெக்டான டோஸில் இருக்கும்போதும், அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்க்கும் இன்னொரு ஸ்ட்ரெஸ்க்கும் நடுவில் கரெக்டான டைம் இருக்கும்போதும் நம்முடைய பிரெயின் அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வந்து ஸ்ட்ராங்கராகி அடுத்த ஸ்ட்ரெஸ்க்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக போகிறதுக்கு அதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அது ரெசிலியன்ஸ் பில்ட் பண்ணும், அதாவது நம்மளுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்தை பில்ட் பண்ணும். ஸோ டோசிங் அண்ட் ஸ்பேசிங் நம்ம நினைக்கும் போது அது ப்ராக்டிக்கலாக நம்மளுடைய லைஃப்பில் எப்படி அதை அப்ளை பண்ண முடியும். இப்போ சின்ன குழந்தைங்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதிகமாக குடும்பங்களில் அவங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப இருக்கலாம். சில குடும்பங்களில் வந்து நீ கட்டாயமாக நீ டாக்டர் ஆகணும், இல்லை கட்டாயமாக நீ வந்து ஒரு அக்கௌண்டன்ட் ஆகணும், இல்லைன்னா நீ லாயர் ஆகணும் அப்படின்னு அது பிள்ளைகளுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் அந்த இது கட்டாயமாக பண்ணணும் கட்டாயமாக பண்ணணுங்கிறதுனால காலமை எழும்புனதுலேருந்து ராத்திரி தூங்குற வரை அந்த குழந்தைங்களோட டே ஃபுல்லாக படிக்கணும், டியூஷன், ஸ்கூலு இதே தான் இருக்கும். குழந்தைங்களை யோசித்து பாருங்கள், அவங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டைம் எங்கே? அவங்களுக்கு நல்ல மெமரிஸ் வந்து க்ரியேட் பண்ண டைம் எங்கே? அவங்களுக்கு 50 வயசு ஆகும்போது அவங்க குழந்தைகள் வந்து அவங்க சைல்டுஹுட்டை திரும்ப யோசித்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நான் எங்கள் அப்பா கூட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், எங்கள் அம்மா கூட இது மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், எனக்கு இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான மெமரிஸ் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்ல முடியுமா? இப்போது அந்த மாதிரி ஒரு கான்ஸ்டன்ட் இது பண்ணணும் இது பண்ணணும் அது பண்ணணும்னு 24 மணி நேரமும் ஓடிட்டுருக்க குழந்தைங்களுக்கு அது கட்டாயம் அது ஒரு டோல் எடுக்கும். அந்த டோல் வந்து என்னென்னா அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கூடும். ஸ்ட்ரெஸ் லெவல் கூடும்போது பர்ஃபார்மன்ஸ் குறையும். அது வந்து கண்டிப்பாக நீங்கள் மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா ஆகணும்னா அவங்க டேயில் பலவிதமான ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும். நல்லா சந்தோஷமாக அவங்க ஓடி ஆடி விளையாடுறதுக்கு நேரம் இருக்கணும், அவங்க கதை வாசிக்கிறதுக்கு நேரம் இருக்கணும், உங்கள் கூட வந்து உட்காந்து ஏதோ பண்ணி நல்லா மெமரிஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு நேரம் இருக்கணும். அது கூட சேர்ந்து படிக்கும்போது அவங்க படிக்கிறத குயிக்கராக படிப்பாங்க, நல்லா ஞாபகமும் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கும். ஸோ அதை ஒன்று நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அப்புறம் அடல்ட்ஸ்க்கு யோசித்து பார்த்தீங்கன்னா சில குடும்பங்களில் பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது மது உடைய அடிக்ஷனோ, இல்லைன்னா ட்ரக்ஸ் அடிக்ஷனோ, இல்லைன்னா வேறு எதுவும் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்ஸோ அப்படியெல்லாம் இருக்கலாம். ஆனால் காமனாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல டென்ஷன் இருக்கலாம். அந்த டென்ஷனோட கூட பெரியவங்க வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது வீட்டில் நீங்கள் இன்னும் டென்ஷன் கூட்டிக்கிட்டே இருந்தால் அப்போது அந்த மாதிரி வேலையிலையும் டென்ஷன் வீட்லேயும் டென்ஷனில் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஃப் இருக்காது. அப்போ அவங்களுக்கு எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் சேர்ந்து அது டாக்ஸிக் ஸ்ட்ரெஸ் ஆகிரும். அந்த டாக்ஸிக் ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது ரிலேஷன்ஷிப்ஸும் சஃபர் ஆகும். அதனால் அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கவுண்டர் பண்ணுற கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். ஏன்னா நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் இல்லை. அதனால் ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஜாப்ஸில் நீங்கள் இருக்கும்போது எந்த ஜாபுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஜாபில் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைங்க. வேலையை வேலையிலே விட்டு வந்துருங்க. வீட்டுக்குள்ளே உங்கள் வேலையை கொண்டாடாதீங்க. வீட்டில் நல்லா சந்தோஷமாக இருக்க பாருங்கள். உங்கள் கணவன் மனைவி உறவுலையோ குழந்தைகள் கூடயோ ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ சந்தோஷமாக டைம்ஸ் க்ரியேட் பண்ண பாருங்கள், மெமரிஸ் க்ரியேட் பண்ண பாருங்கள்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பொறுப்பான நிலையில் உங்கள் வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு அடியில் 4 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு உங்கள் வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க பாருங்கள். ஸ்ட்ரெஸ்ஸை கம்மியாக கொடுங்க. ஒரு புது எம்ப்ளாயி வராங்கன்னா அவங்களுக்கு முதல்ல சின்ன ஜாப்ஸ்லேருந்து பெரிய ஜாப்ஸ்க்கு பில்ட் பண்ணுங்கள். ஒரேடியாக பெரிய இதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் ஆயிரும். அவங்க அதை சரியாக செய்யலைன்னா அவங்களுக்கு அது ஒரு ஃபெயிலியராக, நான் என்னால் பண்ண முடியலன்னு இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வெயிட் ஆயிரும். அது நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கிறீங்கன்னா உங்கள் கிளாஸ் ரூமில் ஒவ்வொருத்தருக்கும் ஸ்ட்ரெஸ் லெவல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவங்க வீட்டில். அதனால் ஒவ்வொரு குழந்தைக்கும் என்னென்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்குங்கிறத கொஞ்சமாவது கிரகிச்சுக்கோங்க. அதுக்கு தக்க அவங்களுக்கு ஹோம்ஒர்க்கோ அசைன்மெண்ட்டோ கொடுங்க. அதுக்கு தக்க அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்ப் பண்ணணும்னா அதை கொடுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பிள்ளைங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் கூடும். ஸோ எந்த சூழ்நிலையிலையும் அது நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் போது பர்ஃபார்மன்ஸ் கூடும். அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸு, பெரிய பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக ஒன்றா வரும்போது கண்டிப்பாக அது வந்து அஃபெக்ட் பண்ணும் மக்களை. அதனால் சின்ன சின்ன டோஸாக பெரிய ஸ்ட்ரெஸ்ஸஸை பிரேக்கப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் ஸ்பேஸ் அவுட் பண்ணி அதை நீங்கள் நடுவில் நல்ல பாசிட்டிவ் டைம்ஸை பில்ட் பண்ணிங்கன்னா அவங்க லைஃப் பெட்டராக இருக்கும். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கர்த்தாவே எங்களுக்கு தாண்டி போக பலனை தாரும். எங்கள் வாழ்க்கையை எடுத்து நீர் கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் காலமே கர்த்தாவே உம்முடைய பாதத்தில் வந்து உட்கார்ந்து கர்த்தாவே எங்களுடைய பிரச்சனைகள் மனக்கவலைகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களில் கர்த்தாவே ஒப்படைத்து விட்டு ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பி கர்த்தாவே ஒவ்வொரு நாளையும் நாங்கள் தைரியத்தோடு கடந்து போக நீர் எங்களுக்கு கிருபை தாரும். எங்களோடு கூட இரும், எப்பொழுதும் பிரசன்னராக இரும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு நாம் பில்காள் சில்பாலை குறித்து தியானிக்க இருக்கிறோம். யோபு 8:7 சொல்லுகிறது, உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். இந்த வசனத்தின்படி சில்பாள் பில்காலை குறித்து தியானிக்க இருக்கிறோம். யார் இந்த சில்பாள் பில்காள்? லாபானின் வீட்டில் அடிமைகளுக்கு பிறந்த சகோதரிகள். சில்பாள் லேயாளின் பணிப்பெண், பில்காள் ராகேலின் பணிப்பெண். யாக்கோபுடைய மறுமனையாட்டிகளாகவும் இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சில்பாள் பெயரின் அர்த்தம் பலவீனமான, பில்காள் பெயரின் அர்த்தம் கவலையற்ற.
இவர்கள் வாழ்க்கையை மூன்று கோணத்தில் நாம் தியானிக்க இருக்கிறோம். இவர்கள் என்ன செய்தார்கள், மற்றவர்கள் இவர்களுக்கு என்ன செய்தார்கள், தேவன் இவர்களுக்கு என்ன செய்தார். முதல் குறிப்பு, இவர்கள் என்ன செய்தார்கள் என்று பார்க்கும் பொழுது தங்களை முழுமையாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படுத்தி வாழ்ந்தார்கள். ஆதியாகமம் 29வது அதிகாரம் வசனம் 24, 29 லாபான் தன் வேலைக்காரியாகிய சில்பாளை தன் குமாரத்தியாகிய லேயாளுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான். மேலும் லாபான் தன் வேலைக்காரியாக பில்காளை தன் குமாரத்தியாகிய ராகேலுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான் என்று பார்க்கிறோம். இதுவரைக்கும் அவர்கள் லாபான் என்ற எஜமானின் கீழ் வேலை செய்தார்கள். இப்பொழுது அவர்கள் லேயாள் ராகேல் வேலைக்காரியாக மாறினார்கள். அதே போல ஆதியாகமம் 30வது அதிகாரத்தில் வசனம் 4, 9 பார்க்கும் பொழுது, ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனை. சரீர பிரகாரமாக உழைத்து வந்தவர்கள் லேயாள் ராகேலும் இடையே நடந்த போராட்டத்தினால் இவர்கள் இருவரும் யாக்கோபுக்கு மறுமனையாட்டிகளாக கொடுக்கப்படுகிறார்கள். இங்கு அவர்களுடைய உணர்வுகள், உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் தன் எஜமானிகளுக்காக தியாகம் செய்கிறதை பார்க்கிறோம். இன்றைய சமுதாயத்திலும் வாடகத்தாய் என்று அநேக பெண்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். நம்மளுடைய சமுதாயத்தில் செலிபிரிட்டிஸ் தன் அழகை குறைத்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட வாடகை தாயின் மூலமாக பிள்ளைகளை பெற்று எடுக்கிறார்கள். இரண்டாவது குறிப்பாக மற்றவர்கள் இவர்களுக்கு என்ன செய்தார்கள் என்று பார்க்கும் பொழுது தங்கள் சொந்த உறவுகளே அற்பமாக எண்ணினார்கள். ஆதியாகமம் 33 வசனம் 1, 2 பார்க்கும் பொழுது யாக்கோபை எதிர்த்து தன் சகோதரன் ஏசாவும் அவனோட கூட 400 மனிதரும் வருகிறதை கண்டு பிள்ளைகளை லேயாளிடத்திலும் ராகேலிடத்திலும் 2 பணிவிடைக்காரிகளிடத்திலும் வெவ்வேறாக பிரித்து வைத்து பணிவிடைக்காரிகளையும் அவர்கள் பிள்ளைகளையும் முதலில் அப்படின்னு இங்கு போட்டிருக்கு, அப்படி நிறுத்தினார் என்று பார்க்கிறோம். இந்த இடத்தில் யாக்கோபு பணிவிடைக்காரிகளை ஒரு ஹியூமன் ஷீல்டாகவே முன்னிறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைய சமுதாயத்திலும் தங்கள் சொந்த குடும்பத்தாராலே ஹியூமன் ஷீல்டாக அநேக பெண்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். அதே போல பில்காளுடைய வாழ்க்கையில் ஒரு பரிதாபமான இன்னொரு சம்பவம் நடக்கிறது. ஆதியாகமம் 35 வசனம் 22, ரூபன் போய் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டியாகிய பில்காளுடனே சயனித்தான், அதை இஸ்ரவேல் கேள்விப்பட்டான் என்று பார்க்கிறோம். இங்கு யாக்கோபு இந்த இடத்தில் பில்காளுக்கு நடந்த அநீதிக்கு எந்த ஒரு நீதியும் செய்யவில்லை என்று பார்க்கிறோம். இங்கு பில்காள் ஒரு இன்னசென்ட் விக்டிம். யாக்கோபு தன் மரண படுக்கையில் தான் ரூபன் செய்த தவறுக்காக அவனை சபிக்கிறார். ஆதியாகமம் 49:4 பார்க்கிறோம். ஆனால் தவறு நடந்த அன்று யாக்கோபு ரூபனை கண்டிக்கவும் இல்லை, பில்காளுக்கு ஆறுதல் சொல்லவும் இல்லை. இன்றைய சமுதாயத்திலும் அநேக பெண்களுக்கு தன் சொந்த குடும்பத்தினராலே நடக்கும் பாலியல் கொடுமைகளுக்கு நீதியுள்ள தீர்ப்புகள் கிடைப்பதே இல்லை. இப்படிப்பட்ட பெண்கள் நம் சமுதாயத்தில் வாழ்கிறார்கள். மூன்றாவது குறிப்பாக தேவன் இவர்களுக்கு என்ன செய்தார்? தேவன் இவர்களுக்கு சம்பூர்ணமான முடிவை அருளினார். எப்படி என்றால், இவர்களை கோத்திர பிதாக்களின் தாயாக தேவன் உயர்த்துகிறார். பில்காள் தான் நப்தலி என்ற இரு குமாரர்களை பெற்றாள். ஆதியாகமம் 30:5-8 பார்க்கிறோம். சில்பாள் காத் ஆசேர் என்ற இரு குமாரரை பெற்றாள். இவர்களுக்கு பெயரிடும் உரிமை கூட கொடுக்கப்படவில்லை. ஆனால் பெயர் வைத்த ராகேலும் லேயாளும் மிகுந்த ஆசிர்வாதத்திற்கு ஏதுவான பெயர்களை கொடுத்தார்கள். மற்றும் யாக்கோபினுடைய மரண படுக்கையில் கொடுக்கப்பட்ட ஆசிர்வாதத்திலும் மோசேயின் மரணத்திற்கு முன் இஸ்ரவேலின் கோத்திரங்களை ஆசீர்வதித்ததிலும் இந்த பில்காள் சில்பாளுடைய பிள்ளைகளும் இடம்பெறுகிறார்கள். ராகேல் தானுக்கு பெயரிடும்போது ஆதியாகமம் 30:6 பார்க்கிறோம், தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தை கேட்டார். யாக்கோபு ஆசீர்வதிக்கும் பொழுது ஆதியாகமம் 49:16 தான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒரு கோத்திரமாகி தான் ஜனத்தை நியாயம் விசாரிப்பான். நியாயம் கிடைக்காத பில்காலுக்கு பிறந்த பிள்ளை நியாயாதிபதியாக மாறுகிறான். தான் வம்சத்தானாகிய சிம்சோன் நியாயாதிபதிகள் 15:20 பார்க்கும் பொழுது அவன் பெலிஸ்தியரின் நாட்களில் இஸ்ரவேலை 20 வருஷம் நியாயம் விசாரித்தான் என்று பார்க்கிறோம். உபாகமம் 33:22 மோசே ஆசிர்வதிக்கும் பொழுது தானை குறித்து தான் ஒரு பாலசிங்கம், அவன் பாசானிலிருந்து பாய்வான் என்று ஆசிர்வதிக்கிறார். ராகேல் நப்தலிக்கு பெயரிடும்பொழுது ஆதியாகமம் 30:8 நான் மகா போராட்டமாய் என் சகோதரியோடே போராடி மேற்கொண்டேன் என்று பெயரிட்டாள். யாக்கோபு ஆசிர்வதிக்கும் பொழுது ஆதியாகமம் 49:21 நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான், இன்பமான வசனங்களை வசனிப்பான் என்று வாழ்த்துகிறார். மோசே ஆசிர்வதிக்கும் பொழுது உபாகமம் 33:23 நப்தலி கர்த்தருடைய தயவினால் திருப்தியடைந்து அவருடைய ஆசிர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான், நீ மேற்திசையிலும் தென் திசையிலும் சுதந்திரித்துக் கொள்வாய் என்றான். சில்பாளுடைய பிள்ளைகளுக்கு லேயாள் பெயரிடும் பொழுது ஆதியாகமம் 30:11 ஏராளமாகிறது என்று சொல்லி அவனுக்கு காத் என்று பெயரிட்டாள். யாக்கோபு ஆசிர்வதிக்கும் பொழுது ஆதியாகமம் 49:19 காத் என்பவன் மேல் இராணுவ கூட்டம் பாய்ந்து விழும், அவனோ முடிவிலே அதன் மேல் பாய்ந்து விழுவான். One who wins the battle என்று அவனை ஆசிர்வதிக்கிறார். மோசே ஆசிர்வதிக்கும் பொழுது உபாகமம் 33:20-21 அவன் சிங்கத்தைப் போல தங்கி இருந்து புயத்தையும் உச்சந்தலையும் பீறி போடுவான். மற்ற இஸ்ரவேலுடனே கர்த்தரின் நீதியையும் அவருடைய நியாயங்களையும் நடப்பிப்பான் என்று ஆசிர்வதித்தார்.
லேயாள் ஆசேருக்கு பெயரிடும்போது ஆதியாகமம் 30:13 நான் பாக்கியவதி, ஸ்திரீகள் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்லி அவனுக்கு ஆசேர் என்று அவள் பெயரிட்டாள். யாக்கோபு ஆசிர்வதிக்கும் போது ஆதியாகமம் 49:20 ஆசேருடைய ஆகாரம் கொழுமையாய் இருக்கும், ராஜாக்களுக்கு வேண்டிய ருசி வர்க்கங்களை அவன் தருவான் என்று வாழ்த்துகிறார். மோசே ஆசிர்வதிக்கும் பொழுது உபாகமம் 33:24 ஆசேர் புத்திரபாக்கியம் உடையவனாய் தன் சகோதரருக்கு பிரியமாயிருந்து தன் காலை எண்ணெயிலே தோய்ப்பான் என்று ஆசிர்வதிக்கிறார். நாம் கேட்ட இத்தனை ஆசிர்வாதங்களும் அடிமை பெண்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு தேவன் அருளிய சம்பூர்ணமான ஆசிர்வாதம் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். நம்முடைய சமுதாயத்திலும் அநேகர் ஆதரவற்ற செல்வாக்கற்ற பின்னணியை கொண்ட அநேக பெண்கள் உண்டு. ஆனால் அவர்களையும் கர்த்தர் சம்பூர்ணமாக ஆசிர்வதிக்க வல்லவர் என்பதை சில்பாள் பில்காளுடைய வாழ்க்கையின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். வசனம் 1 கொரிந்தியர் 1:28 உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். எங்களது ஊழியர்கள் அறியப்படாத கிராமங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது அம்மக்களுக்கு கிராமங்களில் எந்தவித அடிப்படை வசதிகளும் இருந்ததில்லை. ஆனால் அவர்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தில் வளரும்போது தேவன் அவர்களை அற்புதமாக ஆசிர்வதித்து அந்த கிராமத்தையே உயர்த்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் நம்முடைய முடிவை சம்பூர்ணமாக முடிக்கும் தேவன் நம்மோடு இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். என் அன்பின் பரலோக பரமபிதாவே, இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கரத்திற்குள்ளாக ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் உம்முடைய பாதத்தில் ஒப்புவித்து நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. சில்பாள் பில்காளுடைய வாழ்க்கையில் அவங்க கடந்து வந்த பாடுகள், அவர்கள் முற்றிலுமாக தன்னை கீழ்ப்படுத்தி அவர்கள் வாழ்ந்தது நிமித்தமாக அவர்களுக்கு ஒரு சம்பூர்ணமான முடிவை கொடுத்து நீர் அவளை ஆசீர்வதித்து கோத்திர பிதாக்களின் தாய்களாக நீர் உயர்த்தினது போல இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே அவரோட வாழ்க்கையில கடந்து வந்த பாடுகளை நீர் அறிவீரப்பா. ஆண்டவரே, அவர்கள் அற்பமாக தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலைகளை நீர் அறிவீர் சுவாமி. என் பரிசுத்த ஆவியானவர் தாமே அப்பா அவங்களோட கண்ணீரை துடைத்து அவங்க கடந்து வந்த பாதைகளை எல்லாவற்றையும் கர்த்தாவே அவர்கள் மறக்கும்படி கர்த்தர் நீர் அவர்களுக்கு ஒரு அற்புதமான முடிவுகளை, சம்பூர்ணமான முடிவுகளை அவங்களோட வாழ்க்கையில் நீர் தந்து உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மீட்பர் இயேசு நாமத்தினாலே செபிக்கிறோம் நண்பின் பரலோக பரமபிதாவே, ஆமீன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் ஜான்சி. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். என்னுடைய கணவர் பெயர் கேப்ரியல். எங்களுக்கு 3 பிள்ளைகள், ஒரு மருமகள். நாங்கள் சென்னையில் கோடம்பாக்கம் பகுதியில் வசித்து வருகிறோம். கோடம்பாக்கம் பகுதியில் பிரதிநிதியாக இருந்து செயல்பட்டு வருகிறேன். இந்த விஸ்வவாணி ஊழியத்தில் நான் எப்படி இணைக்கப்பட்டேன் என்றால், என்னுடைய வாலிப நாட்களிலிருந்தே சென்னையில் நடைபெறும் கூடுகையில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் எமிலனின் செய்தியை கேட்க ஆர்வமாக அதில் கலந்து கொள்வேன். ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில் கூட வானொலி மூலமாக ஒளிபரப்பப்படும் அண்ணனின் செய்திகளை நானும் என் கணவருமாக இணைந்து அதை கேட்டு வந்தோம். மற்றும் அந்த ஊழியத்தை கூட நாங்கள் தாங்கி கொண்டு வந்தோம். அந்த பகுதியில் பிரதிநிதியாக இருந்து செயல்பட்ட லில்லி அக்கா அவர்கள் ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய வீடுகளுக்கு கடந்து வரும் பொழுது அவர்கள் என்னிடம் இந்த பகுதியில் கலெக்ட் பண்ண கொடுக்க முடியுமா என்று கேட்டார்கள். நானும் அந்த பகுதியில் சிறு வயதிலிருந்தே இருந்தது நிமித்தம் இந்த ஊழியத்திற்கென்று என்னை அர்ப்பணித்து 2007ஆம் ஆண்டிலிருந்து பிரதிநிதியாக இருந்து செயல்பட்டு வருகிறேன். இப்படியாக இருக்கிற ஒரு சில மாதங்களிலே கோடம்பாக்கம் பகுதியில் முழுநேர பணியாளராக இருந்த ஞானகுமார் அவர்களின் அழைப்பின் நிமித்தமாக குஜராத் பகுதிக்கு ஃபீல்டு விசிட் செல்வதற்கு ஒரு வாய்ப்பை பெற்றோம். 32 பேராக அந்த பகுதிக்கு கடந்து சென்று கண்டதின் நிமித்தம் தேவன் எங்களுக்குள்ளாக ஒரு பாரத்தை உருவாக்கி கொடுத்தார். அதன் மூலமாக தான் உருவாக்கப்பட்டது ஆதிவாசி பிள்ளைகளுக்கென்று குஜராத் பகுதியில் நவப்படா ஆங்கில பள்ளி. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களிலும் அநேகர் இந்த விஸ்வவாணி ஊழியத்துக்கென்று கொடுத்தும் ஜெபித்தும் வருகலாம். ஆனாலும் ஒருமுறையாவது நீங்கள் தாங்குகிற அந்த ஊழியத்தை நேரில் சென்று காணும் பொழுது தேவன் உங்கள் மூலமாகவும் அநேக அரிய பெரிய காரியங்களை செய்ய தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த ஊழியத்தை பொறுப்பெடுத்து செய்ததின் நிமித்தம் தேவன் எங்களையும் பொறுப்பெடுத்து எங்கள் குடும்பத்தையும் 3 பிள்ளைகளையும் ஆசீர்வித்து வருகிறார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன.
பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இழுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோரை நீசரை நாம் உயர்த்திடுவோம். பொறுக்க ஒண்ணா கஷ்டத்திற்குள் நிஷ்டூரத்திற்குள் படுகுழிக்குள் விழுந்தனரே. தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். மார்க்கம் தப்பி நடப்போரை சத்திய வழிக்குள் வந்திட சேர்த்திடுவோம். ஊக்கமாக ஜெபித்திடுவோம். நாம் முயன்றிடுவோம், நாம் உழைத்திடுவோம், நாம் ஜெயித்திடுவோம். தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தை பற்றிய தகவல்களுக்கும் உங்கள் ஜெப தேவைகளுக்கும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.